வணக்கம். இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். அஹ் என்னுடைய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நான் பார்ட்டின்னு சொல்லியிருக்கிறேன். அஹ் ஊர்ல ஒரு இருபத்தஞ்சு பேருக்கு இன்னைக்கு ஃப்ரீயாட்டு சாப்பாடு நான் சொல்லியிருக்கிறேன். கஷ்டப்படுறவங்களுக்கு, அஹ் அஹ் இயலாதவங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு பேருக்கு ஒரு சந்தோஷத்தை கொண்டாடுற அளவுக்கு ஒரு இருபத்தஞ்சு பேருக்கு சாப்பாடு சொல்லியிருக்கிறேன். ஏன் அப்படின்னா, பராசக்தி படம் ஜனநாயகன் படத்தோட ட்ரெய்லரை முந்திருச்சு. அதுக்கு தான் இந்த கொண்டாட்டம், அதுக்கு தான் இந்த சந்தோஷம். தூக்கி சாப்பிட்டு போயிடுச்சு பராசக்தி படம், அஹ் அடிச்சிருச்சு. அஹ் ஒரு நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன பராச ஜனநாயகன் ட்ரெய்லர், மறுநாள் ரிலீஸ் ஆன பராசக்தி படத்தோட ட்ரெய்லர் ஜனநாயகன் படத்தை முந்திட்டு போயிடுச்சு. அதுதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை. முப்பத்தி ஒம்பது மில்லியன் தான் ஜனநாயகன் படத்தோட ட்ரெய்லர் வந்து அஹ் இது வரைக்கும் வந்திருக்குது. அஹ் பராசக்தி படம் அதற்கு பின்னாட பின்னாடி வெளியிட்ட பராசக்தி படத்தோட ட்ரெய்லர் நாற்பத்தோரு மில்லியன் கடந்து ஜனநாயகன் படத்தோட ட்ரெய்லரை வந்து ரெக்கார்டு ரெக்கார்டு பிரேக் சொல்லுவாங்க இல்லையா, விஜய்னால ரெக்கார்டு ரெக்கார்டை நாங்க உடைக்க, எங்க ரெக்கார்டை யாரும் உடைக்க முடியாதுன்னு ஆப்பு வச்சுட்டு போயிட்டாப்ல சிவகார்த்திகேயன். நான் தாண்டா இங்க கிங்கு, தமிழ்நாட்டுல தமிழ் சினிமாவில நான் தாண்டா இங்க கிங்கு, இனி நான் தான், நான் வைக்கிறதா சட்டம், என் படம் தான் இங்க ஓடும் அப்படிங்கிற மாதிரி விஜய் டோப்பா இருக்கு இல்லையா, விஜய் டோப்பாவை கலட்டி புடுங்கி எரிஞ்சிட்டாப்ல. யாரு? நம்ம சிவகார்த்திகேயன். இன்னைக்கு இந்த வீடியோ நான் பதிவு பண்ணும்போது ஒரு ஒரு மணி நேரம் எனக்கு பெர்மிஷன் தாங்க தயவு செய்து, நான் எனக்கு கொஞ்சம் ஒரு முக்கியமான ஒரு சின்ன வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். ஏன்னா இது இப்போ கொஞ்சம் சின்ன வேலை தான், இனிதான் பெரிய வேலை இருக்கு. எப்போ படம் ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு வச்சு செய்யணும் இல்லையா ஜனநாயகன் படத்தை. ரெண்டே நாள் தான் ஓடும், எழுதி வச்சுடுங்க. ஜனநாயகன் படம் ரெண்டே நாள் தான் ஃபுல்லா ஓடும். அது இந்த ரசிகர் குஞ்சிகள் ரசிகர் குஞ்சிகள் இருக்காங்க இல்லையா, அந்த ரசிகர் குஞ்சிகளோட அலப்பறை தாங்க முடியாம ரெண்டே நாள் தான் படம் ஓடும். அதுக்கு பிறகு இருபத்தஞ்சு நாள் பராசக்தி படம் பயங்கரமான வெற்றி விழாவாட்டு ஓடும். பய வசூல்ல வந்து சாதனை படைச்சு தமிழ் சினிமால முதல் இடத்துல வரும் பராசக்தி படம். விஜய் படத்தை தமிழ் சினிமால சாதனை படைக்குதோ இல்லையோ, இந்த ஜனநாயகன் படத்தை வந்து ஜனநாயகன் படத்தோட சாதனையை முறியடிச்சு வசூல்ல வந்து பராசக்தி படம் டாப்ல நிக்கும். இருபத்தஞ்சு நாள் ஓடி டாப்ல நிக்கும். ஜனநாயகன் படம் ரெண்டே நாள் தான் ஓடும். அதுக்கப்புறம் ஒரு வாரம் ஓடும். எப்படி ஓடும்னா அதுக்கப்புறம் மக்கள் பொதுமக்கள் பார்க்க வருவாங்க. போன வீடியோல சொல்லியிருக்கிறேன், பழைய கேசரியை தான் அவங்க கிண்டி வச்சிருக்காங்க, ஊசி போன நாரி போன கேசரியை அது நக்கிட்டு தான் போகும் நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரியே நக்கிட்டு போயிடுச்சு, ட்ரெய்லர் ட்ரெய்லர்லேயே நக்கிட்டு போயிடுச்சா. இனி இவங்க பகவத் கேசரியை கிண்டி வச்சிருக்காங்க இல்லையா, அந்த பகவத் கேசரி படம் வந்து ஒரு ஹிட் ஆகாம இருந்துச்சு. இவங்க இப்படி கிண்டி வச்சிருக்கோம், நாங்க அதை தான் கிண்டி வச்சிருக்கோம், நீங்க இவங்களே ஊதி ஊதி இப்ப அந்த ஓடிடில பகவத் கேசரி வந்து பயங்கர ஹிட்டு. இப்ப எல்லாருமே அந்த படத்தை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரியா? பகவத் கேசரியை முழுக்க படத்தை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. படம் பயங்கர ஹிட்டு. எல்லாரு எல்லாருக்கும் மனசுலயும் மண்டையிலையும் அந்த படத்தோட scene by scene shot to shot வந்து பதிஞ்சிருச்சு. அதே சீன் பை சீனு அதே ஷார்ட் பை ஷார்ட்டை தான் ஜனநாயகன் படம் ஃபுல்லாவே எடுத்து வச்சிருக்காங்க. இவங்க போயிட்டு என்னமோ அதை பார்ப்பாங்க, பார்த்துட்டு என்னடா இந்த படம் ஏற்கனவே பார்த்த மாதிரி ஜன பகவத் கேசரியை வந்து மறுபடியும் இப்படி எடுத்து வச்சிருக்கிறாங்களே விஜய் அவர்கள் வந்து, இதுக்கு எதுக்குடா ஒரு படம் எடுக்கணும், இதுக்கு எதுக்கு ஒரு ஹீரோ, இதுக்கு ஒரு டைரக்டர், இதுக்கு ஒரு கேமராமேனு, கேமராமேனுக்கு லைட்டு பிடிக்க ஒரு ஆளு, அதுக்கு கேரவனு, சுத்தி ஒரு ஆட்கள், செலவு, தெண்ட செலவு, அதுக்கு இதுக்கு ஒரு ஆடியோ லாஞ்சி வேற. நாங்க என்னமோ பெருசா சாதிச்சிட்டோம், அடேங்கப்பா ஜனநாயகன் படத்தை எடுத்து அப்படி ஒரு சாதனை படைச்சிட்டோம் நாங்க அப்படின்னு ஒரு ஆடியோ லாஞ்சி வேற. இதுல மலேசியால போயிட்டு மலேசியால போய் ஆடியோ லாஞ்சி, ஏன்னா இங்கெல்லாம் ஆடியோ லாஞ்சி பண்றதுக்கெல்லாம் உங்களுக்கு இடம் இல்லை இல்ல, அங்க போய் ஏமாத்தி அங்க போய் காசை புடுங்கினாதான் உண்டு. இப்படி பொய்யான முகம், போலியான ஒரு பித்தலாட்டமான ஒரு வார்த்தைகள், மொத்தமே போலி, மொத்தமே ஏமாற்று. மக்களை நீங்க என்ன நினைச்சிட்டீங்க? அப்படியே நம்ம என்னத்தை படத்தை எடுத்தாலும் பாத்துருவாங்கன்னா உங்க ரசிகர் குஞ்சு மட்டும் தான் பார்ப்பான். நல்ல கருத்து, நல்ல கதை, நல்ல திரைக்கதை இருந்தாலே ஒரு வாரத்துக்கு மேல படங்கள் ஓட மாட்டேங்குது. நீங்க பழைய கேசரியை எடுத்துட்டு வந்து அது ஊறி போய் நாரி போன கேசரியை எடுத்து வந்து அதை சூடாக்கி கிண்டி மக்கள்கிட்ட கொடுத்தாக்கி வாங்கி தின்னுருவானா, ஆஹ் பாத்துருவானா? அத்தனை கோடி போட்டு அத்தனை கோடி கணக்கில் செலவு பண்ணி மண்டை கழுவி மூளையை கழுவி அவ்வளோ டெக்னாலஜி இருக்கிற கூடிய இருக்க எல்லா டெக்னாலஜி டெக்னாலஜி உள்ள புகுத்தி அவதார்னு ஒரு பிரம்மாண்டம் பிரம்மாண்டமான படத்தை எடுத்து வெளியிட்டு இருந்தாங்க. ஆரம்பத்துல ஃபர்ஸ்ட் பாட்டு ஓடிச்சு, ரெண்டாவது பாட்டு ஓடிச்சு, மூணாவது பாட்டு ஊத்திக்கிச்சு. ஏங்க ஊத்திக்கிச்சுன்னா அதே தான் அரைச்சமாவே திரும்ப அரைச்சாக்கி நீங்க எவ்வளவு பெரிய டெக்னாலஜி கொண்டு வந்தாலும் எப்படி ஓடும் படம்? அந்த படத்தோட டைரக்டரே சொல்லிட்டாரு, இனி நான் அவதார் படம் எடுக்க மாட்டேன்னு. அவரு வேற ஒதுங்கி போயிட்டாரு. அப்போ அந்த நிலைமையில இருக்கு சினிமா. மக்கள் ஒரு ஒரு சின்ன விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிருவான், எங்க கோட்டை விட்டுருக்கீங்க, கோட்டை விட்டுருக்காங்க அப்படின்ட்டு. அப்போ நீங்க பழைய கேசரியே எடுத்துட்டு வந்து சுட்டு கொடுத்தாக்கி ஆஹ் மக்கள் பார்ப்பாங்க. ஆஹ் அப்போ உங்களுக்கு நினப்பு என்னன்னா, எப்படி செஞ்சாலும் நாம என்ன செஞ்சாலும் மக்கள் பார்த்துருவான் அப்படிதானா? மக்கள் பார்க்க மாட்டான். நீங்க இங்கதான் தப்புன்றீங்க, மக்கள் பார்க்கவே மாட்டாங்க. உங்க ரசிகர் குஞ்சு மட்டும் தான் பார்ப்பான். இப்ப இந்த முப்பத்தொன்பது மில்லியன் வியூஸ் வந்திருக்கு இல்லையா, அதுவுமே உங்க ரசிகர் குஞ்சுகள் பார்த்ததுதான். இனி நீங்க என்ன பண்ணுவீங்க? ஐயோ கேவலப்பட்டு போச்சே, அசிங்கப்பட்டு போச்சே, இப்படி ஒரு அவமானம் பட்டு போச்சே, சிவகார்த்திகேயன் கிட்ட நம்ம தோத்துட்டோமே அப்படின்ட்டு இப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? அந்த மில்லியன் வியூஸை கூட்டு கூட்டுறதுக்கு வேலை என்ன உண்டோ அதை செய்வீங்க, அதானே செய்வீங்க. அதுக்கப்புறம் சினிமாவும் ஊத்திட்டு போயிடக்கூடாத, இனி படமும் நக்கிட்டு போயிடக்கூடாது அப்படின்ட்டு அதுக்குண்டான வேலைகளை போய் இன்னும் பொய்யான போலியான கதைகளையும் ஏமாற்று வேலைகளையும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிற வேலையை தான் நீங்க இறங்குவீங்க. ஏன்னா தோத்த அசிங்கம் இல்லையா, விஜய் தோத்த அசிங்கம் இல்லையா?
தோத்தா அசிங்கமா, அப்படி ஒரு மன மகிழ்ச்சியா இருக்கிறேன் நான்லாம் சத்தியமா அப்படி ஒரு சந்தோஷத்துல இருக்கிறேன். விஜய் அப்படின்னாலே விஜய் படம் முன்னாடி அப்படின்னாலே ஒரு விரும்பி பார்க்கக்கூடிய முத ஆள் நான் நானாட்டும் இருந்தது இருந்த உண்மையில தான் நான் சொல்றேன். விஜய் மேல வெறுப்பு எப்போ வந்தது எப்போ வந்தது? அவர் கட்சி தொடங்கும் போது கூட எனக்கு வெறுப்பு வரல. வெறுப்பு எப்போ வந்தது தெரியுமா? நாற்பத்தோரு பேர் துள்ள துடிக்க, நாற்பத்தோரு பேர் துள்ள துடிக்க கரூர்ல உங்களை பார்க்க வந்து விஜய் பார்க்க வந்து இறந்து போனாருங்க இல்லையா? அந்த நாற்பத்தோரு பேர் இறந்து போகும்போது விஜய் தலை தெறிக்க ஓடிட்டார். அப்போ கூட பிரச்சனை இல்லை. ஆனா ஏர்போர்ட்ல வச்சு அந்த பத்திரிகைக்காரங்க கேட்குறாங்க, சார் முப்பது பேர் இறந்து போட்டாங்க சார், முப்பது பேர் இறந்து போயிட்டாங்க சார்னு கத்துறாங்க ஏர்போர்ட்ல பத்திரிகைக்காரங்க. நீங்க எப்படி போனீங்க? அந்த காட்சியை பார்த்தீங்களா மக்கள்? நீங்க பார்த்துருப்பீங்க விஜய் எப்படி போனாரு. ஒரு பதட்டம், ஒரு பயம், ஒரு மன வருத்தம், ஒரு மன அழுத்தம் எதுவுமே கிடையாது. ஒரு கேஷுவலா போறாப்ல. அப்ப அந்த விஜய் அப்படி திரும்பி போகும்போது அந்த அந்த வியூஸ் அந்த காட்சியில இருந்த இல்லையா, அப்போ போச்சுது, அப்போ போச்சுது எனக்கு விஜயோட அந்த ஒரு விருப்பம், ஒரு ஒரு நல்ல எண்ணங்கள் வந்து விஜய் மேல இருந்த ஒரு நல்ல எண்ணம் அப்ப விட்டு போச்சு. முடிச்சு விட்டேன். அதோட விஜய் வந்து இனி விஜய் விஜய் வந்து எக்காரணத்தை கொண்டு விஜய் கொண்டாடக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனசு எண்ணம் வந்து எனக்கு அந்த டைம்ல வந்து அந்த நேரத்துல வந்து எனக்கு நான் நினைச்சேன் அந்த நேரத்துல அந்த டைம்ல வந்து நீங்க ஒரு ஒரு செகண்டு பத்திரிகையாரங்கிட்ட வந்து ஆமா இப்படி நடந்து போச்சு சம்பவம், தப்பு தான், நான் இப்ப திரும்பவும் அந்த ஸ்பாட்டு போனா இன்னும் கூட்ட நெரிசல் அதிகமாகும், இன்னும் பிரச்சனை ஆகும், நான் வேண்டிய உதவிகளை செய்ய சொல்லியிருக்கிறேன், நான் இனி அங்கே போயிட்டு என்னெல்லாம் என்னெல்லாம் விதை உதவிகள் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்ய செய்வதற்கு உண்டான வேலையை நான் செய்ய இருக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை ஒரு ரெண்டு செகண்டுங்க நீங்க வந்து நின்று பதில் சொல்லிட்டு போயிருந்தா கொண்டாடி இருப்பாங்க. நான் உட்பட கொண்டாடி இருப்பேன் விஜய் அப்படின்ட்டு. ஆஹ் நீங்க அப்போ உங்களுடைய எண்ணம், உங்களுடைய கொள்கை என்ன? பணம், புகழ், அதுதான் சம்பாதிக்கணும். எனக்கு பணம் தான் வேணும், எனக்கு புகழ் தான் வேணும், அந்த ஒரே எண்ணம் தான். நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறேன் முன்னாடி இருந்தே, விஜய் வந்து ஒரு ஆளுக்காக தான், ஒரு கட்சிக்காக தான் வேலை பார்த்துட்டு இருக்காரு, அவர் பணத்துக்காக தான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. பின்னாடி ஒரு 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 குரூப்பு வந்து விஜய் இயக்கிட்டு தான் இருக்கு, மக்களுக்காக நிக்கல, ரசிகர்களுக்காக நிக்கலங்கிறத வந்து நான் சொல்லிட்டே இருக்கதான் இருக்கிறேன். அந்த விஷயத்துல வந்து உண்மைதான். இதுக்கு முன்னாடி நான் வீடியோ போட்டிருக்கிறேன். விஜய் வந்து நீங்க செய்த பாவம், நீங்க செய்த அந்த வேலையில இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நீங்க காசை கொடுத்து மறைச்சிடலாம், பணத்தை கொடுத்து என்ன வேணாலும் செஞ்சிடலாம். ஆனா கர்மான்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, கர்மா அது வேலை செஞ்சா நீங்க தப்பிக்க தப்பவே முடியாது. நீங்க மட்டும் இல்ல, யாராலுமே செய்த தப்புக்கு வந்து கர்மா வந்து சரியான தண்டனை கொடுக்கும். கர்மா வேலை செய்ய தொடங்கிருச்சு. ஜனநாயகன் ட்ரெய்லர்ல இருந்து, உங்க ட்ரெய்லர்ல இருந்து கர்மா வேலை செய்ய தொடங்கிருச்சு. இன்னும் நீங்க அனுபவிப்பீங்க, இன்னும் மோசமான விளைவுகளை வந்து விஜய் அவர்கள் வந்து அனுபவிப்பாரு. நான் சொல்றது நடக்கும். நான் இது நாள் வரைக்கும் சொன்னது வந்து நடந்துட்டு தான் வந்துட்டு இருக்கு, இது வரைக்கும் நடந்துட்டு தான் வந்துட்டு இருக்கு. இதுக்கு முன்னால உள்ள வீடியோலையும் நான் சொல்லியிருக்கிறேன், கர்மா வேலை செய்யும் போது நீங்க தாங்க மாட்டீங்க அப்படின்ட்டு. நடக்குதா? ஆரம்பிச்சுட்டுதா கரு கர்மா.
இன்னும் வரக்கூடிய நாட்களை நடக்கும். நீங்க செய்த பாவம் உங்களை சும்மா விடாது. நீங்க அவ்வளவு தூரம் செஞ்சுட்டு எல்லாம் முடிஞ்சிட்டு சரி, அப்பவும் கூட நீங்க இன்னைக்கு வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த சம்பவத்துக்கு காரணமா நானும் ஒரு காரணம் அப்படிங்கிற வார்த்தை உங்க வாயில இன்னைக்கு வரைக்கும் வரல. மாறாக நீங்க ஜனநாயகன் படத்தை ஆடியோ லான்ச்சுக்கு அங்க மலேசியா போயிட்டு என்னமோ ஒண்ணுமே நடக்காத மாதிரி அந்த பிளைட்ல இருந்து எப்படி ஜம்ப் பண்ணீங்க நீங்க? இதெல்லாம் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான ஒரு கேடுகட்ட வேலை தெரியுமா விஜய் சார் நீங்க பண்ணது? நாப்பத்தோரு பேர், நாப்பத்தோரு உயிருங்க, நாப்பத்தோரு உயிர் உங்களை பார்க்க வந்து செத்து போனாங்க. நாப்பத்தோரு உயிர், அதுல பச்சை குழந்தைகள் உட்பட. அப்படிலாம் ஒண்ணுமே நடக்காது அப்படிங்கிற மாதிரி ஜனநாயகன் படத்து ஆடியோ லான்ச்சுக்கு ஏர்போர்ட்ல இருந்து அந்த பிளைட்ல இருந்து நீங்க ஜம்ப் பண்றீங்க. அப்போ உங்களுக்கெல்லாம் எவ்வளோ அந்த நக்கலு, அந்த பாவம் இருக்கு இல்லையா, அந்த பாவம் சும்மா விடாது. அதுக்கு பரிகாரம் நீங்க செய்யணும்னு நினைச்சிருந்தாக்கி நீங்க நீங்க என்ன பண்ணிருவீங்க? அந்த இறந்தவங்க குடும்பத்தை கூட்டு வந்து உங்க இடத்துக்கு கூட்டு வந்து அவங்க காலில் நீங்க மரியாதை விழுந்து ம மன்னிப்பு கேட்டீங்களா? நீங்க யாருக்கு தெரியும் நீங்க மன்னிப்பு கேட்டீங்க அப்படின்ட்டு? யாருக்கு தெரியும்? அந்த புகைப்படம் ஏதாவது வந்துச்சா? வீடியோ ஏதாவது வந்துருச்சா? ஒண்ணும் கிடையாது. நீங்க என்ன பண்ணிருக்கணும், ஒரு மாசத்துக்கு பிறகு மன்னிப்பு கேட்டீங்களா? நீங்க அங்க போயிருக்கணும். அங்க போய் அந்த பாவம் நீங்க செய்த பாவத்தை நீங்க அவங்க காலில் விழுந்து கழுவி இருக்கணும். அப்படின்னா உங்களுக்கு ஒரு புண்ணியம் கிடைச்சிருக்கும். இப்போ முழுக்க முழுக்க பாவத்தை தான் செஞ்சுட்டு இருக்கீங்க. வடிவேல் இருக்கிறார் இல்லையா, வடிவேல் திமுகவுக்கு ஆதரவா வேலை செஞ்சு எப்படி கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் நின்றுட்டு இருக்கிறாரோ அதே நிலைமை தான் விஜய் உங்களுக்கு. வடிவேலை விட மோசமான கேவலமான விளைவுகளை நீங்க வந்து இன்னும் சந்திப்பீங்க. முதல் அடி ஜனநாயகன் படத்தோட ட்ரெய்லர்ல முதல் அடி நீங்க ஃபெயில். ரெண்டாவது அடி படம் ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு பயங்கரமாட்டு ஊத்திக்கிட்டு போவாங்க படம், கேவலப்பட்டு நிப்பீங்க. மூணாவது அடி அரசியல்ல நீங்க படுவீங்க. ஏன்டா அரசியலுக்கு வந்தோம், ஏன்டா அடுத்தவன் பேச்சை கேட்டு நம்ம இப்படி ஒரு வேலை செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைப்பீங்க. அது நடக்கும். கர்மா அதோட வேலை செய்யும். மீண்டும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.